வீக்கெண்டில் பிளான் வச்சுக்கிறேன்னா சாட்டர்டே சண்டே ஒரு அவுட்டிங் போகிற மாதிரி இவர் இவர் இப்படி ஒரு அவுட்டிங்காக வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சனி பணம் தனிய பணமா போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவர் போவார் பாருங்க.
நல்லா மெசேஜ் சொல்றாரு, அதை பத்தி நான் தப்பு சொல்ல முடியாது. அது அவர் சினிமாலேயே சொல்லலாம், நிஜத்துல சொல்லணும்னா அவர் இன்னும் அவர் பக்குவப்படணும்.
சில பேர் இப்படி சொல்றாங்க, சனிக்கிழமை போனா நீங்க சொன்ன மாதிரி கூட்டம் வரும், அதனால அவர் போறாரு.
ஆமா, அதனாலயும் இருக்கு.
அது என்ன சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஏன் மற்ற நாளில் போய் சனிக்கிழமை தான்? ஏன் மதுரையில் மாநாடு போட்டால் சனிக்கிழமை போட வேண்டியது தானே?
சனிக்கிழமை தோறும் விஜய்னா அவருக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
எம்ஜிஆரோட ஒப்பிடுறாருன்னு சொன்னால் அது யாராலையும் முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போய் சகாப்தம்.
ஆமா, இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குறான். நீ இருநூறு ரூபாய்க்கு ரோட்ல பிச்சை எடுக்கிற, ஏன் அறிவை வளர்த்துக்கவே மாட்டான் நம்ம தமிழன் தெரியவே இல்லை.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களே வந்து விஜய் தான் சொல்கிறான். அவன் வேலையே இல்லாமல் சும்மா சுற்றி இது மாதிரி தான் பேசினுக்கிறான்.
என்ன பண்றாங்க, சரி, இப்ப விஜய் அவர்கள் அரசியல் வருகையை பார்த்து திமுக
அரசியல் திமுக பயப்படல, இவரு பயப்படுறாரு.
உன்னுடைய லைஃப் என்ன? டைலாக் பேசுறதுதான் வாழ்க்கையே. அப்ப அவன் இதே மேடையில் ஏறி டைலாக் பேசிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டலாம் பாக்குற.
அண்ணா எம்ஜிஆர் விடவா ரஜினியை விடவா? ஏன்னா இதை விட நிறைய பார்க்கவதற்காக நிறைய பெரிய ஆள்லாம் நிறைய பார்த்தாச்சு இந்த தமிழ்நாடு.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே thalapathy ஃபேன் தான். செவன்த் படிக்கும் போதுலேருந்தே thalapathy ஃபேனு. அவர் மூவிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிடுவேன். மூவிஸில் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு
அந்த ஐடியா
அந்த ஐடியா வந்து ஒரு மக்களுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காங்க. சனிக்கிழமை தோறும் இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க இல்லையா? குறிப்பாக இந்த சனிக்கிழமை தோறும் சுற்றுப்பயணம் அப்படின்றது எதன் காரணமாக அவர் அறிவிச்சிருக்காரு அப்படின்றதையும் சனிக்கிழமைக்கான காரணம் என்ன என்பதையும் நம்ம இன்னைக்கு மக்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கும். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே thalapathy ஃபேன் தான். செவன்த் படிக்கும் போதுலேருந்தே thalapathy ஃபேனு. அவர் மூவிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிடுவேன். அண்டு அவர் இப்போது அரசியலில் வந்தது வந்து ரொம்பவே ஒரு சேஞ்சை கொண்டு வரோன்னு நாங்கள் ஒரு thalapathy ஃபேனாக நான் நினைக்கிறேன். Because இது அவர் வந்து மூவிஸில் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு
அந்த ஐடியா
அந்த ஐடியா வந்து ஒரு மக்களுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் our twenty twenty சிக்ஸில் ஜெயிப்பார்னும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ நாளையிலேருந்து நாளையிலேருந்து thalapathy வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு.
ம்
பார்த்தீங்களா நியூஸ்ல? நாலுலேருந்து ஆரம்பிக்கிறாரு. சனிக்கிழமை சனிக்கிழமைன்றாங்க. அது எதனால வாரம் முழுக்க போகலாம், எதுக்கு சனிக்கிழமை மட்டும் அவர் போகணும்? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? வீக்கெண்டை மட்டும் சூஸ் பண்ணியிருக்காரு.
இனி வர எல்லா சனிக்கிழமையும் அவர் மக்களை பார்க்க போறாரு. எதனால நினைக்கிறீங்க?
ஏன்னா அந்த டைம் தான் எல்லாரும் ஒர்க் இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த டைம் எல்லாரும் பார்ப்பாங்க, தளபதி பார்க்கணுன்ற ஒரு சான்ஸ் கிடைக்கும்.
ஓ,
அதுக்காக சாட்டர்டே.
சில பேர் இப்படி சொல்றாங்க, சனிக்கிழமை போனா நீங்க சொன்ன மாதிரி கூட்டம் வரும், அதனால அவர் போறாரு.
ஆமாம், அதனாலையும் இருக்கு, கூட்டம் வரும்.
மத்த நாள்ல போனா கூட்டம் வராதுன்றாங்களா, அது உண்மையா?
ஆமாம், வேலை நிறைய பேர் வேலை இருக்கு. ஸோ நிறைய பேர் வரமாட்டாங்க.
அவர் வந்து ஒவ்வொரு மீட்டிங் ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாரு.
சரி
அவர் என்ன பண்ணுறான்னு ஸ்ட்ராங்கான ஒரு இது இல்லை.
சரி
அடுத்தவங்களை கை காட்டுறாரு, இருக்குனாரு. நம்ம பண்ணணுன்றது இருக்கு.
சரி.
இப்போ எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதை பற்றி பேசுகிறாரா?
எவ்வளவு
இந்த மாதிரி டெல்லியில் கெஜ்ரிவாலும் பேசினாரு, நான் புனிதமான தண்ணி எடுத்துட்டு வரேன், நான் வந்து ரத்தத்தை இல்லாத நான் சுத்தமாக எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு. பார்த்தா இன்னைக்கு அவரும் ஊழல் பட்ட ஆட்சி தான் இருக்குது. ஆக்சுவலி விஜய் வந்து அரசியலுக்கு வந்து சொல்லணும் அவசியமே இல்லை. அவர் சொல்கிற சினிமாலே எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் நல்லா மெசேஜ் சொல்கிறாரு, அதை பற்றி நான் தப்பு சொல்ல முடியாது. அது அவர் சினிமாலே சொல்லலாம். நிஜத்தில் சொல்லணும்னா அவர் இன்னும் அவர் பக்குவப்படணும்.
ஏன்னா
இப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை சந்திக்கிறாரு விஜய், எப்படி எதிர்பார்க்கறீங்க?
சனிக்கிழமை வந்தோன்னா அது யார் வேணாலும் போகலாம், இது பண்ணலாம். ஏன் மற்ற நாள்லாம் போய் சந்திக்க வேண்டியது தானே?
இது எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆரோட ஒப்பிடுறாருன்னு சொன்னால் அது யாராலையும் முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போய் சகாப்தம்.
எதனால அப்படி? எதனால
மக்கள் செல்வாக்கு, ரசிகர் செல்வாக்கு, அது ரெண்டும் இருக்கணும். ரசிகர் செல்வாக்கு இருந்தால் போதாது.
சனிக்கிழமை தோறும் விஜய்னா அவருக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சிம்பிளாக சப்ஜெக்ட். அவர் விஜயகாந்தை பற்றி பேசுகிறாரு. விஜயகாந்த் வந்து அடிப்படை உறுப்பினர்னா அவர் வீட்டு தொண்டை வீட்டில் போய் சாப்பிடுவார், போவார், வருவார், என்னப்பா பிரச்சனை கேட்பாரு. அவர் வீட்டில் தைரியமாக நீங்கள் பன்னெண்டு மணி ஆனால் கூட தைரியமாக போகலாம். நீங்கள் விஜய் வீட்டில் போக முடியுமா? நான் உங்களை சார் அழைச்சி நூறு பேர் பேசல சார், எனக்கு பிரச்சனை நீங்கள் வருவீங்களா?
பனையூருக்கு அழைச்சு பேசுறாரு என்ன?
கரிமட்ட தொண்டர்கிட்ட போய் விஜயகாந்த் வீட்டில் போய் நீங்கள் போய் தைரியமாக பேசலாம். நான் பேசியிருக்கேன். விஜயகாந்த் கட்சிக்காரு, எனக்கு தெரிஞ்ச பிரபுன்றவர், ஒரு சின்ன பிரச்சனை ஆட்டோ சாவி போலீஸார் பிடிக்கிட்டான்னு சொல்லிட்டு தாராளமாக போயிட்டு வீட்டில் போய் பேசுறாரு. அவர் இங்கிருந்து ஃபோன் பண்ணுறாரு, உடனே ஆட்டோ சாவி கொடுத்துட்றாங்க. ஜிஹெச்சில் பார்த்தா ஒரு டெத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க ஒரு பாடியை. டக்குன்னு அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஒரு அடிப்பட்ட தொண்டை வந்து டக்குன்னு போய் நேரில் போய் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பனையூரில் போய் விஜய் சந்திக்க முடியுமா? நான் கேட்குறேன் அவர் கேள்வி. பொதுமக்கள் இயல்பான மக்களுக்கு வந்து ஒரு சாதாரணமான ஒரு மக்களாக வரமாட்டார், ஒரு ஹைஃபி லெவல்லே இருக்காரு. ஒரு அண்ணையே எம்ஜிஆர் விடவா ரஜினியை விடவா?
ஆமா, பெரிய ஒரு நடிகர் இல்லையா, உச்சபட்ச நடிகர், இருநூறு கோடி
ஏன்னா இதை விட நிறைய பார்க்கவதற்காக நிறைய பெரிய ஆள்லாம் நிறைய பார்த்தாச்சு இந்த தமிழ்நாடு.
சனிக்கிழமை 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 கவர்மெண்ட்டு சண்டே செகண்ட் சாட்டர்டேவா அது கிடையாது. அது என்ன சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்? ஏன் மற்ற நாளில் போய் சனிக்கிழமை தான்? ஏன் மதுரையில் மாநாடு போட்டால் ஏன் சனிக்கிழமை போட வேண்டியது தானே? அப்புறம் ஏன் சனிக்கிழமை போடல? அது சனி மக்களை பிடிக்கிற போய் கேட்கறதுக்கு சனிக்கிழமை பிடிக்குன்னா அவருக்கு சனியம் பிடிக்குதுன்னு அர்த்தம்.
மக்களை பார்த்து மக்கள் பிரச்சனை கேட்கிறேன்றாரு இவர். நான் சனிக்கிழமை மட்டும்தான் போவேன்றாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை வீக்கெண்ட் எப்படி பாக்குறீங்க?
சனிக்கிழமை வீக்கெண்ட்னா அப்படியே ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு அப்படியே சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு ரெஸ்ட் எடுக்கலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கலான்னு எனக்கு தோணுது. வீக்கெண்டில் பிளான் வச்சுக்கிறேன்னா சாட்டர்டே சண்டே ஒரு அவுட்டிங் போகிற மாதிரி இவர் இவர் இப்படி ஒரு அவுட்டிங்காக வச்சிருக்கலான்னு நினைக்கிறேன். அது ஒரு ரவுண்ட்ஸ் அப்படியே ஜாலியாக ட்ரிப் போயிட்டு மண்டே திரும்ப டியூட்டியில் வந்து ஜாயின் பண்ணிடணும்ல.
நீங்க டியூட்டி டியூட்டி நீ எதை சொல்றீங்க விஜய்க்கு?
அரசியல் வெறும் வேலை தானே அது. இப்போ நம்ம சாட்டர்டே சண்டே லீவ் எடுத்துட்டு மண்டே வேலைக்கு போகிறோம்ல, அது மாதிரி வீக்கெண்ட் போயிட்டு மண்டே வந்து ஜாயின் ஆஃப் டியூட்டிலேருந்து ஆன் டியூட்டிக்கு வந்துடுற மாதிரி அப்படிதான் இருக்குது.
ஓ, நம்ம
அது சனிக்கிழமைன்னு மென்ஷன் பண்ணும்போது
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஓரளவுக்கு தெளிவா நீங்க அணுகுறீங்க.
ஓகே.
ஓகே, என்னால என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது சரி, அவர் பண்றதா சரின்னு அவருக்கு பின்னாடி போறதுக்கு ஒரு கூட்டமும் இருக்கு.
கூட்டம் கூடுது தான் ப்ரோ, எல்லாமே கூட்டம் கூடு தான். அது ஓட்டா மாத்துறது வந்து அவரால் முடியாது. கூட்டம் கூடும். இப்போ இங்கே விஜய் வந்தாருன்னா நானே ஓடி போய் கை கொடுப்பேன், ஃபோட்டோ எடுப்பேன் தான், கொடுப்பேன் தான்.
அப்படிங்களா?
நார்மல் இருந்தால் இவர் கூட ஓடி போய் ஃபோட்டோ எடுப்பார் தான், தலைவான்னுவார், கத்துவார் தான். அதில் அதுக்குன்னு அது ஓட்டாயிருமா?
இப்ப இந்த அரசியல்வாதிகள் வந்து சுற்றுப்பயணம் போறாங்க இல்லையா, மக்களை சந்திக்கிறாங்க இல்லையா, வாரம் முழுக்க போய் மக்களை சந்திப்பாங்க, மாச கணக்குல போவாங்க.
ஆமாம்,
ஆனா விஜய் இருக்காரு இல்லையா, அவர் நான் சனிக்கிழமை சனிக்கிழமை போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது ம்
அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பு, புரியுதா? ஒருத்தர் இப்படி தான் போவேன், ஒருத்தர் அப்படி தான் வருவேன்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது.
குறிப்பா நான் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்?
அது அவருடைய ஹேபிட்டு, ஒவ்வொருத்தருடைய விருப்பம். நான் திங்கக்கிழமை தான் விரும்புவேன், நான் செவ்வாய்க்கிழமை தான் விரும்புவேன், நான் புதன்கிழமை தான் விரும்புவேன்ட்டு. அது மாதிரி அவர் விரும்பி இருக்கிறாரு சனிக்கிழமை.
சனி ஏன்னா
ஏன்னு கேளுங்க. அதாவதுங்க, நம்ம ஜெயலலிதா அம்மா ஆட்சியாக இருக்கும்போது விஜயகாந்த் கட்சியை ஓப்பன் பண்ணான், அதாவது மாநாடு நடத்தினா மதுரையில், மிகப்பெரியது. ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க அம்மாவுக்கு ஒரு டப்பு கொடுக்க போறாரு அப்படின்னு இல்லையா? பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருந்து, நீங்கள் அப்படியே நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அவங்களோட மாநாடை பாருங்க தெரியும். ஏன்னா எப்பவுமே ஒரு கவர்ச்சியை விரும்புகிற தமிழ்நாடு இது, கவர்ச்சியின் அடிமை தமிழ்நாடு அப்படி சொன்னா தான் புரியும். அதுக்கு ஆப்போசிட் பண்ணாலும் பரவாயில்ல, ஏன்னா அது உண்மை.
புரியும்,
அரிதாரம் பூசுறவங்க பின்னாடி ஓடுறான், ஆனால் என்ன அறிவை வளர்க்கவே மாட்டுறான் நம்ம ஆளு. அரிதாரம் தான் அவனுக்கு முக்கியமே தவிர அவன் வாங்கிட்டு, அதாவது ஆக்டிங் சொல்லி கொடுக்குறான், அவன் செய்யறான், அவன் சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். அதுவும் ஏற ஆமாம் இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குறான்.
திரை கவர்ச்சியை பாக்குறாங்க இல்லையா?
நீ இருநூறு ரூபாய்க்கு ரோட்ல பிச்சை எடுக்கிற இல்லையா? அவனுக்கும் உனக்கும் எங்கேயாவது கொஞ்சமாக வேண்டாமா? நீ ஏன் அறிவை வளர்த்துக்கவே மாட்டுறான் நம்ம தமிழன் தெரியவே இல்லை. கேட்டால் தமிழன் தமிழன்னுக்கிறான். ஆனா அவனுக்கு அது என்னன்னு அர்த்தமும் தெரியாமே தமிழன்றான். புரியுதா?
ஒரு சனிக்கிழமை வந்து பசங்க மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க, சனி ஞாயிறு. மற்ற நாளில் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து அவங்க வேலை செய்வாங்க, அவங்க வந்து வரமாட்டாங்க. பொதுவாக வந்து அதெல்லாம் இந்த ப சனி ஞாயிறுலாம் அந்த பசங்க இருக்கிறதால கூட்டம் சேர்க்கணுன்னாக்கா இந்த பசங்க விஜய் பேசுகிறாருனாக்கா எங்கன்னா ஒரு ஓடி போய் கும்பல சேர்த்துருவாங்க. அப்போ அவர் காமிப்பார், நாங்களும் இதை காமிச்சிக்கிறோம் பாருங்க, எனக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னுவாங்க. அது ரெண்டாவது வந்து.
விஜய் அரசியலுக்கு வந்துட்டார் இல்லையா, இதை பார்த்து திமுக பயப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், பயப்படுற யாருக்கு யார் பயப்படுறது? யாருக்கு யாரும் பயப்படுறது இல்லை. நான் தான் துணிஞ்சவன், நான் தான் மிஞ்சனவன் தான் பேசுவாங்க.
ஆ, இப்ப விஜயை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா திமுக?
சரிங்க, இந்த அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார். சார், மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம் இல்லையா? இதெல்லாம் மடு சார், அது மலை சார்.
ஆனா அவர் சொல்றாரு.
ஆனால்பட்ட ஜெயலலிதா அம்மையாருக்கு கருணாநிதி என்ன சொல்லுவார் தெரியுமா? அந்த அம்மா கைக்கிட்டு நான் கிடையாது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா?
சரி,
அவங்கெல்லாம் மலைகள், கருணாநிதி மலை தான் இல்லையா, நான் சொல்லவே இல்லை.
ஸ்டாலின் விஜய்
ஆமாம், அவங்க வந்து அது வந்து தன்னுடைய தகப்பனார்ட்ட வந்து பாடம் கற்று ஓரளவுக்கு போயிருக்கா. ஆனால் கவர்மெண்ட் நல்லா இல்லை.
இல்ல, இப்ப விஜயை பார்த்து ஸ்டாலின் பயப்படுறாருன்ற
இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது சார். அது வந்து என்ன சொல்ல, மீடியா மிகைப்படுத்துறாங்க. அவங்களுக்கு என்னன்னா அன்னைக்கு உள்ள இது போகணும் இல்லையா, வியூ போகணும், அதனால தான் அது பண்றாங்க.
எங்களை சொல்றீங்க.
உங்களையும் இல்லை, நான் மொத்தத்துக்கு தான் சொல்றேன். ஏன்னா ஏன்னா அது பண்றாங்க. ஏன்னா ஆனால் ஒரிஜினாலிட்டி அது கிடையாது சார்.
விஜயை பார்த்து பயப்படல.
அது எப்படி சார் பயப்படாது சொல்லுங்க சார்? அப்படின்னா எல்லாரும் காலி பண்ணிட்டு ஓடிடணுமா? எனக்கு வேணாண்டா அந்த அரசியல்னு. இது மிகைப்படுத்தப்பட்டது. அதாவது என்ன, இந்த விசில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அது மாதிரி பசங்க இருக்க வரையும் அப்படிதான். நீங்க பாருங்க, அந்த சீமான் போடுவார், நீங்க வேணா போய் பாருங்க, அவங்களுக்கு விசில் அடிச்சுட்டு ஊய் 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 ஊய்னு கத்திட்டே இருப்பான். அப்ப யாருக்கு தாண்டா ஓட்டு போட போறிய? இங்கிட்டு போனாலும் அங்கிட்டு தான்ன்றான், இங்கிட்டு போனாலும் அங்கிட்டு தான்ன்றான். அப்ப கட்சி கட்சி இது என்ன கூ கூரடிக்கிற கரியாது.
அப்புறமேட்டு இன்னொன்று சொன்னீங்களா, ஸ்டாலின் பயப்படுறாரா அப்படின்னு. ஸ்டாலின் பிரதம பிரதமருக்கே மூணு முறை வந்திருக்கு, அவர் பயப்படல,
ஆ,
புரியுதா? அவர் இவருக்கு போய் பயப்படணும் என்ன அவசியம்?
இவர் சொல்றாரு விஜய்
அவரு அவர் சொல்றாருங்க, இவருக்கு பயப்படணும் என்ன அவசியம்? இவ இவனை அவ்வளோ பெரிய அரசியல்வாதிங்களாம் சொல்ல அவ்வளோ பெரிய இதுவும் கிடையாது. மொதல் வரட்டும், வந்து பார்த்துட்டு பேர் அப்புறம் ஸ்டாலின் பயப்படுறாரு அப்படி இல்லைன்னா ஒரே நிமிஷம் கேளுண்ணா, மொதல் வரட்டும், வந்த பேர் அப்புறம் ஸ்டாலின் பயப்படுறாரா இல்லை இவரு பயப்படுறாரான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம், பார்க்கட்டும்.
இருநூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்காருல்ல, வாங்கி விட்டுட்டு மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்களே அவர் போற இடம். தளபதி என்ட்ரியை பார்த்து இப்ப இருக்க DMK பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
DMK மட்டும் இல்லை, எல்லாருமே பயப்படுறாங்க.
ஓ, எதனால அவர் எதனால இவரை பார்த்து பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏன்னா இப்போ அவர் எலெக்ஷன் வந்ததுனால நிறைய யூத் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து எலெக்ஷன் பற்றி இதுக்கு முன்னாடி ஐடியாவே இல்லை. இப்போ தளபதி வந்ததுனால சின்ன பசங்க கூட வந்து எலெக்ஷனில் அந்த அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாநாட்டில் வந்த கூட்டத்தையே பா பார்த்துருப்போம். ஸோ அதனால கண்டிப்பாக நிறைய பேர் பயப்படுவாங்க தளபதி வந்து.
திரு விஜய் அவர்களை பார்த்து திமுக பயப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
அதுக்கு சான்ஸ் இல்லை. அவங்க அதை பற்றி எதுனா கமெண்ட் பண்ணியிருக்காங்களா?
கிடையாது.
அதுதான் சூரியனை பார்த்து கத்துனா அதுக்கு நஷ்டம் கிடையாது. அது அது வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். கத்து கத்திட்டு போவோம். நான் திரும்ப உன்னை சொன்னா நீ ஆளாயிருவ.
ஓ, புரியல புரியல, எப்படி சொல்றீங்க?
அதர் பாலிட்டிஷியன்ஸ் பற்றி பேசுகிறாங்கள, அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்களா பார்த்தா இல்லை. டம்மி பீஸுங்க தான் டம்மி பீஸுங்க தான் ரிப்ளை பண்ணிட்டு அதை ஒரு இஷ்யூ ஆக்குவாங்க தவிர மெயினான இருக்கவங்க அதை பேச மாட்டாங்க.
இல்லாம திமுக
ஏன்னா நான் உன்னை பேசுனா நீ ஆளாயிருவ.
ஒரு விஷயம், இப்போ பெரிய தலை ஒரு டம்மி பீஸை பார்த்து பேசும்போது அவன் ஒரு ஆள் ஆயிடுவான்.
சரி,
நம்மள வந்து கமெண்ட் தேவையில்லாது, நாம் பண்ண வேண்டியது தெரியும், பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்காக ரிப்ளை பண்ணி நம்ம டைம் பாஸ் பண்ண வேணாம்.
அப்ப உண்மையாவே திமுக பயப்படலையா விஜய் பார்த்து?
பயப்படுன்னு இல்லை, கேரை பண்ணிக்கல. நாலு கா நாலு காளான்ல ஒரு காளான்ற மாதிரி தான். காலை சுற்றி நாலு காளான் முளைச்சிருக்குன்னா அதில் ஒரு காளான் புதுசாக முளைச்சிருக்கு.
அப்படிதான் பாக்குறாரு.
அந்த இது பொறுத்து தான். பயப்படுறதுக்கு என்ன இருக்கு அவங்களுக்கு?
இல்லை, அவர் அந்த மாதிரி நினச்சிருக்காரு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதை சொல்லிட்டு சொல்லிருப்பாங்க. சத்தியமாக அப்படி கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு அவர் வந்து முதல்ல தொழிலாளியை பார்க்கணும், ஆட்டோ தொழிலாளியை பார்க்கணும். அவர் அடிப்படை என்ன, விஜயகாந்தை பற்றி எனக்கு நல்லா புரிஞ்சு ஒரு தெரிஞ்ச விஷயம்னால சொல்கிறேன். விஜயகாந்த் இவ்வளோ முன்னே காரணம்னா முதல்ல அடிப்படை தொண்டு, முதல்ல வந்து கட்டுமான தொழிலாளி பார்ப்பாங்க, அடுத்து அமைப்பு சாரா தொழிலாளி பார்ப்பாரு, அடுத்து ஆட்டோ தொழிலாளி. இந்த மூணு தொழிலாளி தான் வந்து முப்பது பேர் முப்பது பேர் முப்பது லட்சம் பேர் உருவாக்குவாங்க. ஆளுங்கட்சி வந்து அவர் வந்து ஸ்டாலின் சார் பத்து பார்த்தீங்கன்னா எனக்கு உதயநிதி ஸ்டாலின் பற்றி தெரியாது, ஆனால் ஸ்டாலின் சார் is the Gilli super. Vijay sir இப்போ தான் வராரு, எதிர்கட்சியாக வந்தால் கூட சந்தோஷம் தான், ஆளுங்கட்சியாக வரலாம். சரிங்களா?
எம்ஜிஆர் அளவுக்கு தன்னை காட்டுறாரு. எம்ஜிஆருக்கு அடுத்து தான் தான்ற மாதிரிலாம் போட்டெல்லாம் போடுறாரு.
எம் எம்ஜிஆர் வந்து நான் சின்ன குழந்தைலாம் சொல்லலாம் வந்து இறங்கி ரோட்டில் இறங்கி வயசானவங்களாம் பார்ப்பாரு, என்ன எப்படி இருக்கிறீங்க ஏதானுங்கிறாரு. இவர் அப்படி இறங்குறாரா? நான் வண்டியிலே போகிற துண்டெல்லாம் பிடிச்சி பிடிச்சி மேலே போட்டுக்கிறாரு, அதான் போகிற பண்ணுறாரு, வேற என்ன பண்ணியிருக்காரு?
அவங்க ரசிகர்கள்லாம் மரத்துலலாம் ஏறுறாங்களே, அதெல்லாம் எப்படின்னா?
அதான் சொல்கிறேன். இல்லை, அவர் போகிற துண்டெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிறாரு. கண்டி எம்ஜிஆர் மாதிரி இறங்கினாரா? இல்லை நான் சரி விடுங்க, அதான போகிறோம்.
சரி, அதோட போதும். சரி, ஃபைனலா இறுதி கேள்வி, சனிக்கிழமை விஜய் வருவதற்கு நினை
அதான் அந்த பசங்க சொன்னாங்கிற பசங்களாம் கூப்பிட்டு வச்சுன்னு பண்ணலாம் தான். வேற ஒன்றும்.
அது நீங்க கரெக்டா சொல்லுங்க, சனிக்கிழமை வர்றதா சரியா இல்ல வாரம் முழுக்க வர்றது சரியா ஒரு அரசியல்வாதியா?
அவர் எப்போ வந்தாலும் இருக்கும் கூட்டம்.
ஆ
ஆனால் கண்டிப்பாக எப்போ எப்போ வந்தாலும், வீக் டேஸில் வந்தாலும் கூட்டம் இருக்கும், வீக்கெண்ட்ஸில், ஏன்னா அவர் தளபதியாச்சே, ஸோ கண்டிப்பாக இருக்கும். அவர் சாட்டர்டே வர்றது வந்து அது அவருக்கு தான், அவரோட இதுதான், நம்மளுக்கு தெரியாது. அவர் ஒரு இது வச்சிருப்பார், பிளான் வச்சிருப்பார் சாட்டர்டே வர்றதுக்காக.
இல்ல ஜோசியம் சொல்லியிருப்பாங்களா யாராவது தளபதிக்கு சனிக்கிழமை போனா நல்லா இருக்கும்?
அப்படி அப்படின்ற ஐடியா எனக்கு இல்லை.
சரி, இப்ப விஜய் அவர்கள் அரசியல் வருகையை பார்த்து திமுக பயப்படுதுன்றாங்களே, நான்
அரசியல் திமுக பயப்படல, இவர் பயப்படுறாரு.
யூரியா நான் பயப்படணும் இவருதான்.
ஆமா, எங்க கெத்து இல்லையே, அந்த பவர் இல்லையே. இப்போ நீ சினிமா துறையில வந்து அவருடைய படத்தை வந்து நிறுத்தினாலும் திமுக வெளில இது பண்றாரு. அதே வேற ஒருத்தர் படத்தை வந்து நிறுத்தினாலும் அப்போ கட்டியா?
தமிழை எழுதி கொடுத்த அந்த தமிழுக்கு எவ்வளோ தடுமாறுறாங்க தெரியுமா? அவனுடைய இதாக இருக்கான அந்த என்ன அந்த ஆள் பேர் என்னது, ஆனந்த், நம்ம ஒரு ஆனந்த், ஆ குஷி ஆனந்த்.
குஷியா.
அந்த ஆள் தமிழுக்கு போராடுறான் பாவம். தமிழை எழுதி கொடுத்து போராடுறான்
ஆனா இவர் விஜய் நல்லா பேசினாரு, என்ன சிங்கம்னாரு, திரும்பி பார்க்காது எப்படி?
சார். இதுக்கு நல்லா ஒன்று கேட்டுங்க, இதுக்கு முன்னாடி எனக்கு டைலாக் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அதே டைலாக் தான் நான் இங்கே பேச போகிறேன்.
புரியுதா இல்லையா? உன்னுடைய லைஃப் என்ன? டைலாக் பேசுறது தான் வாழ்க்கையே. அப்போ அவன் இதே மேடையில் ஏறி டைலாக் பேசிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டலாம் பார்க்குற. ஏன்னா இது வந்து எப்படி தெரியுமா, ஒரு கவர்ச்சி, காகித பூன்னு சொல்லுவா. அந்த காகித பூ கண்ணை பறிக்கும் போகாதே நம்பி அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா?
மனம் வர
அதுபோல் இவருக்கு ஒரு காகித பூ தான். கிட்ட போனதுக்கு பிறகுதான் தெரியும் அது மனம் வீசுமா இல்லை காகித பூவாவே அப்படியே இருக்குமான்னு.
இல்லைண்ணா, இப்ப வாரம் முழுக்க ஒரு வாகனத்துல பிரச்சாரம் போய் மக்களை சந்திக்கிறது புரியுது.
ம் ம் ம்
இவர் ஏன் அந்த சனிக்கிழமை மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்தார்? வார கடைசி நாளை ஏன் தேர்ந்தெடுக்கிறார்?
அதுதான் சார், இவங்கெல்லாம் வந்து ஒன்று புரிஞ்சுக்கங்க. என்ன சொல்லுவாங்க, ஜோதிடருக்கு பின்னாடி தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் ஜோதிடராக அவங்க கா நாங்கள் இருக்கோம் அப்படி காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா ஜோதிடர் தான் சொல்லியிருப்பாங்க, உங்களோட ஆலோசனையே அதுதான். இப்போ அந்த பார்த்தீங்கன்னா யானை உருவம் போட்டது, மஞ்சள், சிவப்பு, இதெல்லாம் எது வருதுன்னா ஜோதிடருடைய முழுக்க முழுக்க ஆலோசனை. ஒவ்வொரு அரசியல்வாதியுமே ஜோதிடருடைய ஆலோசனைப்படி தான் நடக்கிறான் தமிழ்நாட்டில். அது இல்லைன்னு சொன்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா இந்து மதம் இல்லை, அது பொல்லாது, நாங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஏன்னா இழிச்சா பசங்க இருக்கோம்ல, அதை அவன் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறான், அவ்வளோதான். நல்லாவே இருக்காது.
விஜய் ஜோசியம் பார்த்தா போறார் சனிக்கிழமை.
ஆமாம் சார், இது உண்மை. நீங்கள் வேணாலும் இது வந்து ஜாதகப்படி ஜோதிடப்படி அவங்க சொல்லியிருப்பாங்க. சனி அப்படின்றது என்ன அப்படின்னா, அன்றைய அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கடன் கொடுக்குறோம், அந்த சனி உரையில் நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த சீக்கிரம் தீரும் அந்த கடன் இல்லையா? அது போல தான் இதுவும் அந்த சனிக்கிழமை அது வந்து தொடரும். சனி பணம் தனிய பணமாக போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போவார் பாருங்க.
மக்களை பார்த்து மக்கள் பிரச்சனை கேட்கிறேன்றாரு.
அது சனியம் மக்களை பிடிக்கிற பிடிக்கிற கேட்கறதுக்கு சனிக்கிழமை பிடிக்குன்னா அவருக்கு சனியம் பிடிக்குதுன்னு அர்த்தம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.